Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, நாலு வந்தே பாரத் ரயில் சேவைகள் வரும் ஏழாம் தேதி நம் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களால் துவங்கப்பட இருக்கிறது. அது என்னென்ன ரயில் சேவைன்னு நம்ம இப்போ பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எர்ணாகுளத்துலேருந்து பெங்களூர் வந்தே பாரத்தும், லக்னோலேருந்து சஹரன்பூர் வந்தே பாரத் ரயில் சேவையும், காசிலேருந்து கஜுராகோ வந்தே பாரத் ரயில் சேவையும், ஃபெரோ ஃபெரோஸ்பூர் கண்டோன்மெண்ட்லேருந்து டெல்லி வந்தே பாரத் ரயில் சேவையும் வரும் ஏழாம் தேதி நம் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களால் துவங்கப்பட இருக்கிறது. ஆல்ரெடி இதுக்கு நம்ம கால அட்டவணை நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஸோ இது ஏழாம் தேதிக்கு பிறகு தான் இந்த ரயில் வந்து என்றைக்குன்னு ரெகுலர் ஆகணும் என்பது அப்புறமா தான் அப்டேட் ஆகும். ஸோ ஏழாந்தேதி ஒரு ட்ரையல் பர்பஸ் மாதிரி இயக்குறாங்க. ஏன்னா அன்றைக்கி தான் வண்டி புது புது ரயில் இயக்குறாங்க. அதுக்கப்புறம் அது கால அட்டவணை வரி ரயிலானது ரயில் சேவைகளானது இயக்கப்படும். ஸோ இதெல்லாம் ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயத்தை உங்களால் பகிர்ந்து கொள்கிறேன். திருப்பி சொல்கிறேன், வந்தே பாரத் ரயில் சேவை வரும் ஏழாம் தேதி நம் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களால் துவங்கப்பட என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.